ஓம் சாந்தி. முரளி தேதி 27/7/2025, ரிவைஸ் 14/3/2006 அன்று அவ்யக்த பாப்தாதா கூறிய மகா வாக்கியங்கள். இன்றைய முரளியின் தலைப்பு, பரமாத்ம சந்திப்பை அனுபவம் செய்வதற்காக தலகீழான நான் என்பதை எரிக்கும் ஹோலி கொண்டாடுங்கள். திருஷ்டியினுடைய பீச்சாங்குழல் மூலம் அனைத்து ஆத்மாக்களுக்கும் சுகம், சாந்தி, அன்பு, ஆனந்தத்தினுடைய நிறத்தை பூசுங்கள். விசேஷமாக பாபா ஹோலி பண்டிகை என்று சொல்லப்பட்ட மகா வாக்கியங்கள் அது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஹோலி பண்டிகை அன்றைக்கி என்ன பண்ணுவாங்க, எரிப்பாங்க இல்லையா? இங்கே பாபா என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் பரமாத்ம சந்திப்பை அனுபவம் செய்வதற்காக தலைகீழான நான், அதாவது தேக அபிமானத்தினுடைய இந்த நான் என்பதை எரிக்கக்கூடிய ஹோலியை நீங்கள் கொண்டாடணும். அதே போல் அன்றைக்கி என்ன பண்ணுவாங்க, அந்த பீச்சாங்குழல் மூலமாக பார்த்தீங்கன்னா கலர்ஸில் அடிப்பாங்க இல்லையா? அதுக்கு பாபா என்ன சொல்கிறாருன்னா, திருஷ்டியினுடைய பீச்சாங்குழல் மூலம் அனைத்து ஆத்மாக்களுக்கும் சுகம், சாந்தி, அன்பு, ஆனந்தத்தினுடைய அந்த நிறத்தை நீங்கள் பூசுங்க. இன்று ஹோலியஸ்ட், அதாவது புனிதத்திலும் புனிதமான பாபா தன்னுடைய ஹோலி குழந்தைகளுடன் சந்திப்பை கொண்டாடி கொண்டு இருக்கின்றார். அதாவது புனிதத்திலும் புனிதமான பாபா புனிதமான குழந்தைகளுடன் சந்திப்பை கொண்டாடி கொண்டிருக்கின்றார். நாலாபுறங்களிலும் உள்ள ஹோலி குழந்தைகள் தொலைவில் அமர்ந்திருந்தாலும் அருகாமையில் இருக்கின்றனர். பாப்தாதா அப்பேற்பட்ட ஹோலி, அதாவது மகான் தூய்மையான குழந்தைகளினுடைய நெற்றியில் ஜொலித்து கொண்டிருக்கும் பாக்கிய நட்சத்திரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட மகான் பவித்திரமானவர்களாக முழு கல்பத்திலும் வேறு எவரும் ஆகுவதில்லை. இந்த சங்கமயுகத்தில் தூய்மைக்கான விரதம் எடுக்கக்கூடிய பாக்கியவான் குழந்தைகள் எதிர்காலத்தில் இரட்டை தூய்மையானவர்களாக ஆகின்றார்கள். இரட்டை தூய்மைக்கு பாபா என்ன விளக்கம் கொடுக்கிறாரு? சரீரத்தாலும் தூய்மையாக மற்றும் ஆத்மாவும் தூய்மையாக ஆகின்றது. முழு கல்பத்தை சுற்றி வாருங்கள், எத்தனை மகான் ஆத்மாக்கள் வந்திருக்கின்றார்கள். ஆனால் சரீரமும் தூய்மையாக மற்றும் ஆத்மாவும் தூய்மையாக இருக்கும்படியாக அப்பேற்பட்ட தூய்மையானவராக எந்த ஒரு தர்ம ஆத்மாவும் ஆகவில்லை. அவருடைய ஆத்மா ஒன்றும் தூய்மையாக இருக்கலாம், ஆனால் சரீரம் எப்படி கிடைச்சிருக்கு? சரீரம் எப்படி இருக்குது? தூய்மையற்றதாக இருக்குது. மகான் ஆத்மாவும் ஆகவில்லை. ஆஹா, என்னுடைய மகான் பவித்திர குழந்தைகள் ஆஹா என்று பாப்தாதாவிற்கு குழந்தைகளாகிய உங்கள் மீது பெருமிதம் இருக்கின்றது. இரட்டை தூய்மையானவராகவும் இரட்டை கிரீடதாரியாகவும் எவரும் ஆகவில்லை.
இரட்டை கிரீடதாரியாகவும் சிரேஷ்ட ஆத்மாக்களாகிய நீங்களே ஆகின்றீர்கள். தன்னுடைய அந்த இரட்டை தூய்மை, இரட்டை கிரீடதாரி சொரூபம் முன்னால் வந்து கொண்டிருக்கின்றதல்லவா அப்படின்னு பாபா கேட்கிறார். ஆகையினால் இந்த சங்கம யுகத்தில் குழந்தைகளாகிய உங்களுடைய நடைமுறை வாழ்க்கை என்ன உருவாகி இருக்கின்றதோ அந்த வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு விசேஷத்தன்மையினுடைய நினைவார்த்தத்தை உலகத்தினர் உற்சவமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் அனைவரும் தங்களுடைய வாழ்க்கையில் தூய்மையின் ஹோலியை கொண்டாடி இருக்கின்றீர்கள். ஒவ்வொரு ஆன்மீக ரகசியத்தை உலகத்தினர் ஸ்தூலமாக காண்பித்திருக்கின்றனர். ஏன்னா தேக உணர்வு உடையவர்கள் அல்லவா? நீங்கள் ஆத்ம உணர்வு உடையவர்கள், ஆன்மீக வாழ்க்கை வாழக்கூடியவர்கள். மற்ற அவர்கள் தேக உணர்வுடையவர்கள். எனவே அனைத்தையும் ஸ்தூலமாக எடுத்துக்கொண்டார்கள். நீங்கள் யோக அக்னி மூலம் தங்களுடைய பழைய சமஸ்காரம் சுபாவத்தை பஸ்மம் செய்து விட்டீர்கள், எரித்து விட்டீர்கள். மற்ற உலகத்தினர் ஸ்தூல நெருப்பில் இருக்கின்றனர். நாம யோக அக்னியின் மூலமாக பழைய சமஸ்காரம், பழைய சுபாவத்தை எரிக்கிறோம். இதை உலகத்தில் எப்படி காமிக்கிறாங்க? அவங்க ஸ்தூலமான நெருப்பில் என்ன பண்ணுறாங்க? பொருள் எல்லாத்தையும், பழைய பொருள் எல்லாத்தையும் போட்டு எரிக்கிறாங்க. ஏன்? பழைய சமஸ்காரத்தை எரிக்காமல் பரமாத்மா தொடர்பினுடைய அந்த சாயம் ஒட்டாதுன்றார். பரமாத்மா சந்திப்பினுடைய அனுபவம் செய்ய முடியாது. எனவே உங்களுடைய வாழ்க்கைக்கு அந்த அளவு மதிப்பு இருக்கின்றார் அப்பா. உங்கள் ஒவ்வொரு அடியும் உற்சவமாக கொண்டாடப்படுகிறது. ஏன்? நீங்கள் சங்கமயுகம் முழுவதும் உற்சாகம், ஊக்கம் நிறைந்த வாழ்க்கையை உருவாக்கியிருக்கின்றீர்கள். உங்களுடைய வாழ்க்கையினுடைய நினைவு சின்னத்தை ஒரு நாள் உற்சவமாக அவர்கள் கொண்டாடுகின்றனர். அனைவருக்கும் அப்படிப்பட்ட சதா உற்சாகம், ஊக்கம், குஷி நிறைந்த வாழ்க்கை உள்ளதல்லவா அப்படின்னு பாபா கேட்கிறார். சதா உற்சாகத்தில் இருக்கின்றீர்கள், குஷியில் இருக்கின்றீர்கள். குஷி நம்முடைய வாழ்க்கையில் விசேஷமாக கிடைத்துள்ள பரமாத்ம பரிசாகும். எது வேண்டுமானாலும் நடக்கட்டும், ஆனால் பிராமண வாழ்க்கையினுடைய அந்த குஷி, உற்சாகம், ஊக்கம் செல்ல முடியாது என்று யார் நினைக்கின்றீர்கள்? யாருக்கு அப்பேற்பட்ட அனுபவம் இருக்கின்றதோ அவர்கள் கையை உயர்த்துங்கன்றார் பாபா. பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையின் முகம் சதா மகிழ்ச்சியாக இருப்பதை பார்க்க விரும்புகின்றார்கள். ஏனென்றால் உங்களை போன்ற அதிர்ஷ்டசாலியாக வேறு எவருமே ஆகவில்லை, ஆகவும் முடியாதென்றார். வெவ்வேறு துறையை சேர்ந்தவர்கள் அமர்ந்துள்ளீர்கள். தனக்காக அனுபவி மூர்த்தி ஆகுவதற்கான திட்டத்தை உருவாக்கியிருக்கின்றீர்களா? என பல துறைகளிலிருந்து பாபா மீட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. பாபா கேட்கிறார், தனக்காக அனுபவ மூர்த்தி ஆகுவதற்கான திட்டத்தை, பிளானை நீங்கள் உருவாக்கியிருக்கின்றீர்களா? சேவைக்கான ஊக்கம் உற்சாகம் நன்றாக இருக்குது, ஆனால் முதலில் சுயத்திற்கான திட்டத்தை நீங்கள் உருவாக்குங்க.
அனைத்து துறையை சேர்ந்தவர்களும் ஒருவரை விட ஒருவர் நன்றாக திட்டங்களை உருவாக்குகின்றனர் என்பதை பாப்தாதா பார்த்தார்கள். கூடவே சுய முன்னேற்றத்திற்கான திட்டத்தை உருவாக்குவது மிகவும் அவசியமானதாகும். ஒவ்வொரு துறையை சேர்ந்தவர்களும் சுய முன்னேற்றத்திற்கான நடைமுறை திட்டத்தை உருவாக்க வேண்டும் மற்றும் நம்பர் பெற வேண்டும் என்ற இதைத்தான் பாப்தாதா விரும்புகின்றார்கள். எவ்வாறு குழுவில் ஒன்றிணைந்திருக்கின்றீர்கள்? வெளிநாட்டை சேர்ந்தவர்களோ உள்நாட்டை சேர்ந்தவர்களோ மீட்டிங் செய்கின்றீர்கள், திட்டத்தை உருவாக்குகின்றீர்கள். பாப்தாதா அதிலும் கூட மகிழ்ச்சி அடைகின்றார்கள். ஆனால் எவ்வாறு ஊக்கம் உற்சாகத்துடன் குழுவாக சேர்ந்து சேவைக்கான திட்டத்தை உருவாக்குகின்றீர்களோ அவ்வாறே அதே அளவு ஊக்கம் உற்சாகத்துடன் சுய முன்னேற்றத்திற்கான நம்பரை இன்னும் அதிகமான கவனம் கொடுத்து நீங்கள் உருவாக்க வேண்டும் அப்படின்றார் பாபா. இந்த மாதத்தில் இந்த துறையினர் சுய முன்னேற்றத்திற்கான திட்டத்தை நடைமுறையில் கொண்டு வந்துள்ளார்களா என்ற விவரத்தை பாப்தாதா கேட்க விரும்புகின்றார்கள். அதாவது சுய முன்னேற்றத்திற்கான பிளான் பண்ணாங்க, ஆனால் அதை ப்ராக்டிக்கல் அவங்க கொண்டு வந்தாங்களா என்ற விவரத்தை பாப்தாதா கேட்க விரும்புகின்றார்கள். பாப்தாதாவோ தினமும் ரிசல்ட் பார்க்கின்றார்கள். பாப்தாதா கடைசி டேர்னில் தான் கணக்கு எடுப்பார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் பாப்தாதா தினமும் பார்க்கின்றார்கள். ஒவ்வொரு துறையினரும் தங்களுடைய சுய முன்னேற்றத்திற்காக ஏதாவது ஒரு திட்டத்தை உருவாக்குங்க. விசேஷமாக ஏதாவது ஒரு சக்தி சுரூபம் ஆகுவதற்கான அல்லது விசேஷமாக ஏதாவது ஒரு குணத்தின் மூர்த்தி ஆகுவதற்கான அல்லது உலக நன்மைக்காக ஏதாவது ஒரு லைட் மற்றும் மைட் கொடுப்பதற்கு ஒவ்வொரு துறையினரும் தங்களுக்குள்ள நிர்ணயம் பண்ணுங்க. ஒளி மற்றும் சக்தி கொடுப்பதற்கு ஒவ்வொரு துறையினரும் தங்களுக்குள் நிர்ணயம் செய்யுங்கள். மேலும் பிறகு சோதனை பண்ணுங்க. எந்த துறையை சேர்ந்த உறுப்பினராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், உறுப்பினராக இருக்கின்றீர்கள், இதுவே மிகவும் நல்லது செய்துள்ளீர்கள். ஆனால் ஒவ்வொரு உறுப்பினரும் நம்பர் 1 ஆக வேண்டும். இந்த துறையை சேர்ந்த உறுப்பினராக இருக்கின்றார் என்று வெறும் பெயர் மட்டும் குறிப்பிடக்கூடாது. இந்த துறையினரின் சுய முன்னேற்றத்திற்கான உறுப்பினராக இருக்கின்றார் என்பது இருக்க வேண்டும் அப்படின்றார் பாபா. நீங்கள் அனைவரும் 15 தினங்களுக்குள் ஏதாவது செய்து காண்பிப்போம் என்று நினைக்கின்றீர்களா? சொல்லுங்கள், இது சாத்தியமா அப்படின்னு பாபா கேட்கிறார். யாரும் கோபப்பட மாட்டோம் என்று நிர்வாகத்துறை திட்டம் போட்டுள்ளது. அதனுடைய விசாரணையும் செய்கின்றீர்களா? சகோதரிகளாகிய நீங்கள் டீச்சர்கிட்ட கேட்கிறார், 15 தினங்களில் விசாரணை செய்து முடிவை சொல்ல முடியும் என்று தைரியம் கொண்டிருக்கின்றீர்களா என்று டீச்சர்களிடம் பாபா கேட்கிறாரு. வெளிநாட்டினர் ஆம் என்று கூறிக்கொண்டிருக்கின்றனர். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? முடியுமா? பாரதத்தினர் சொல்லுங்க, முடியுமா? பாப்தாதாவிற்கு உங்கள் எல்லோருடைய முகத்தை பார்த்து ரிசல்ட் நன்றாக இருப்பதாக தெரிகிறது. ஆனால் ஒருவேளை 15 தினங்களுக்கு மட்டும் கவனம் கொடுப்பதற்கான முயற்சி செய்தீர்கள் என்றால் இந்த பயிற்சி வருங்காலத்திலையும் பயன்படுன்றார் பாபா. ஒரு 15 தினங்களுக்கு அப்படியே கண்டினியூஸாக நீங்கள் அந்த கவனம் கொடுப்பதற்கான முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. இந்த பயிற்சி உங்களுக்கு வருங்காலத்திலும் பயன்படும். இப்பொழுது இப்படிப்பட்ட மீட்டிங் போட வேண்டும். அதில் ஏதாவது ஒரு குணம், ஏதாவது ஒரு சக்திக்கான லட்சியம் வைக்கணும். யார் வைக்கின்றீர்களோ அவர்களுக்கு அதற்கான நம்பர் பாப்தாதா கொடுப்பார்கள். சுயசேவையில் நம்பர் 1 வரும் துறை யார் யார் என்பதை பாப்தாதாவோ பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள். ஏன்னா திட்டம் மிகவும் நன்றாக போடுகின்றீர்கள் என்பதை பாப்தாதா பார்த்தார்கள். ஆனால் சேவை மற்றும் சுய முன்னேற்றம் ஆகிய இரண்டும் ஒருவேளை இணைந்திருக்கவில்லை என்றால் சேவையினுடைய திட்டத்தில் எந்த அளவு வெற்றி தேவையோ அந்த அளவு இருக்காதுன்றார் பாபா. அதனால் ரெண்டுத்துக்கான பிளானுமே இருக்கணுன்றார். சேவைக்கான பிளானும் இருக்கணும், சுய முன்னேற்றத்திற்கான பிளானும் இருக்கணும். ஆகையினால சமயத்தின் அருகாமையை முன்னால் பார்த்து கொண்டே சேவை மற்றும் சுய முன்னேற்றத்தை இணைத்து செய்யுங்கள். சுய முன்னேற்றம் மட்டும் இருப்பது கூடாது, சேவையும் தேவை. ஆனால் சுய முன்னேற்றத்தின் ஸ்திதியினால் சேவையில் வெற்றி அதிகமாக கிடைக்கும். சேவை மற்றும் சுய முன்னேற்றத்தினுடைய வெற்றியினுடைய அடையாளம் இரண்டிலும் சுயம் தானும் தன்னால் திருப்தியாக இருக்க வேண்டும். மற்றும் யாருக்கு நீங்கள் சேவை செய்கின்றீர்களோ அவர்களுக்கும் சேவையின் மூலம் திருப்தியினுடைய அனுபவம் ஏற்பட வேண்டும். ஒருவேளை தனக்கும் மற்றும் யாருடைய சேவைக்கு நீங்கள் நிமித்தமாக இருக்கின்றீர்களோ அவர்களுக்கும் திருப்தியினுடைய அனுபவம் ஏற்படவில்லை என்றால் வெற்றி குறைவாகவும் உழைப்பு அதிகமாகவும் உள்ளது என்று அர்த்தம்ன்றார் பாபா. சேவையில் மற்றும் சுய முன்னேற்றத்தில் எளிதாக வெற்றி அடைவதற்கான தங்க சாவி எது அப்படின்னு பாபா வந்து கேட்கிறார். இதை நீங்கள் அனைவரும் அறிவீர்களா? அனுபவமும் எல்லோருக்குமே இருக்கு. நடத்தை, முகம், சம்பந்தம், தொடர்பில் நிமித்த உணர்வு, பணிவு உணர்வு, அப்பழுக்கற்ற பேச்சு ஆகிய இவையே தங்க சாவியாகின்றார் பாபா. சேவையிலும் மற்றும் சுய முன்னேற்றத்திலும் எளிதாக வெற்றி அடைவதற்கான தங்க சாவின்னா பாபா சொல்றாரு, நடத்த, முகம், சம்பந்தம், தொடர்பில் நிமித்த உணர்வு இருக்கணும், பணிவு உணர்வு இருக்கணும், அப்பழுக்கற்ற பேச்சாக இருக்கணுன்றார். அது தூய்மையான வார்த்தைகளாக இருக்கணும். ஆகைய இவையே தங்க சாவியாகும். பிரம்மா பாபா மற்றும் ஜெகதம்பாவை பார்த்திருக்கின்றீர்கள். ஆனால் இப்பொழுது ஆங்காங்கே சேவையின் வெற்றியில் சதவிகிதம் உள்ளது. என்ன விரும்புகின்றீர்களோ, எவ்வளோ செய்கின்றீர்களோ, எந்த அளவு திட்டத்தை உருவாக்குகின்றீர்களோ அதில் சதவீதம் ஏன் ஏற்படுது? பாப்தாதா பெரும்பான்மையாக பார்த்த காரணம் என்னவென்றால் வெற்றியில் குறைபாட்டிற்கான காரணம் ஒரு வார்த்தை என்றார் பாபா. அது என்ன? நான், நான் என்ற வார்த்தை மூன்று விதத்தில் பயன்படுகிறது. நான் ஆத்மா என்ற ஆத்ம அபிமான நிலையில் கூட நான் என்ற வார்த்தை வருகிறது. தேக அபிமானத்திலும் நான் என்ன சொல்கின்றேனோ செய்கின்றேனோ அதையே சரி, அதுவே சரியே, நான் புத்திவான்.
இது எல்லைக்குட்பட்ட நான். நான் இந்த தேகாபிமானத்திலும் நான் என்பது வருகிறது. மற்றும் மூன்றாவது ஒருவர் உள்ள சோர்வு அடையும் பொழுது நான் என்பது வருகிறது. நான் இதை செய்ய முடியாது, எனக்குள் தைரியமில்லை, நான் இதை கேட்க முடியாது, நான் இதை கரைத்து கொள்ள முடியாது. ஆக பாப்தாதா மூன்று விதமான நான் நான் என்ற பாடலை அதிகமாக கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். ஒன்று ஆத்ம அபிமானி நிலையில் இருக்கக்கூடிய ஆத்ம உணர்வு வரக்கூடிய அந்த நான். இன்னொன்று பாபா என்ன சொல்ற, தேக அபிமானத்தினுடைய ஈகோவினுடைய அந்த நான். மூன்றாவது தாழ்வு மனப்பான்மையினுடைய அந்த நான். அதையும் பாபா வந்து நான்றது மாதிரி சொல்றாரு. பாப்தாதா மூன்று விதமான நான் நான் என்ற பாடலை அதிகமாக கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். பிரம்மா பாபா, ஜெகதம்பா நம்பர் பெற்றிருக்கின்றார்கள் என்றால் அவர்களோட தலைகீழான நான் என்ற உணர்வே இல்லாத நிலை, அதை பற்றிய ஞானமே இல்லாத நிலை என்ற விசேஷ தன்மை இருந்தது. நான் ஆலோசனை கொடுக்குறேன், நான் சரி என்று ஒருபோது பிரம்மா பாபா கூறியதே இல்லை. பாபா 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 சேவித்து கொண்டிருக்கிறார், நான் செய்யலை, நான் புத்திசாலி அல்ல, குழந்தைகள் புத்திசாலிகள் என்று கூறினார். ஜெகதம்பாவினுடைய ஸ்லோகம் நினைவு இருக்கா? பழையவர்களுக்கு நினைவு இருக்கும். கட்டளை கொடுப்பவர் கட்டளைப்படி நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு நம்ம அம்மா வந்து அடிக்கடி சொல்லுவாங்க. நான் என்பது இல்லை, இயக்கும் பாபா இயக்கி கொண்டிருக்கின்றார், செய்விக்கக்கூடிய பாபா செய்வித்து கொண்டிருக்கின்றார். ஜெகதம்பா இதையே கூறினார்கள். எனவே முதலில் அனைவரும் தன்னுடைய உள்ளத்தில் இருந்து இந்த அபிமானம் மற்றும் அவமானத்தினுடைய நான் என்பதை சமாப்தி செய்து முன்னேறுங்கள். ஒவ்வொரு விஷயத்துல பாபா பாபா என்பது இயல்பாக வெளிப்பட வேண்டும், இயற்கையாக வெளிப்பட வேண்டும். ஏன்னா பாபாவுக்கு சமமாகுவதற்கான சங்கல்பமோ அனைவரும் செய்திருக்கின்றீர்கள். சமமாக ஆகுவதில் இந்த ஒரு ராயலான நான் என்பதை மட்டும் நீங்கள் எரித்து விடுங்கள். நல்லது. கோபமும் படமாட்டீர்கள். கோபம் ஏன் வருகிறது? ஏனெனில் நான் என்பது வருகிறது என்றார் பாபா. ஹோலி கொண்டாட வந்திருக்கின்றீர்கள் அல்லவா? முதல்ல இந்த எந்த ஹோலி கொண்டாடுகின்றீர்கள்? எரிக்கக்கூடிய ஹோலி. உண்மையில நீங்கள் மிகவும் நல்லவர்கள் என்றார் பாபா. மிகவும் தகுதியானவர்கள், தந்தையினுடைய ஆசைகளின் தீபமாவீர்கள். இந்த சிறிதளவு நான் என்பதை மட்டும் விட்டுடுங்க. இரண்டு நான் என்பதை விட்டுடுங்க. ஒரு நான் என்பதை வைத்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு நான் என்பதை வைத்துக் கொள்ள வேண்டும்? நான் ஆத்மா, இதை வைத்துக் கொள்ளுங்கள். ஆத்மா அபிமானில நான் வருதில் அதை வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்? உங்களுடைய அநேக சகோதர சகோதரிகள் பிராமணர்கள் அல்ல, அஞ்ஞானி ஆத்மாக்கள் தன்னுடைய வாழ்க்கையில தைரியத்தை இழந்து விட்டார்கள் என்பதை பாப்தாதா பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது அவர்களுக்கு தைரியத்தினுடைய இறக்கைகளை கொடுக்க வேண்டும். முற்றிலும் ஆதரவற்றவர்களாக ஆகிவிட்டனர், நம்பிக்கையற்றவர்களாக ஆகிவிட்டனர். ஏ கருணை உள்ளவுடைய கிருபை தய காட்டக்கூடிய விஸ்வத்தின் ஆத்மாக்களினுடைய இஷ்ட தேவ ஆத்மாக்களே, தங்களுடைய சுப பாவனை, கருண பாவனை, ஆத்மா பாவனை மூலம் அவர்களுடைய பாவனையை பூர்த்தி செய்யுங்கள். உங்களுக்கு அவர்களுடைய துக்கம் அசாந்தியினுடைய அதிர்வலைகள் வரலையா?
நீங்கள் நிமித்த ஆத்மாக்களாவீர்கள், பூர்வஜ் பூஜைக்குரியவர்களாவீர்கள், விருட்சத்தினுடைய தண்டு ஆவீர்கள், அஸ்திவாரம் ஆவீர்கள். நம்முடைய இரட்சகர்கள் எங்கே சென்று விட்டனர், நம்முடைய இஷ்ட தேவதைகள் எங்கே சென்று விட்டனர் என்று அனைவரும் உங்களை தேடிக்கொண்டிருக்கின்றனர். தந்தைக்கு கூக்குரல்கள் அதிகமாக கேட்கின்றன. இப்போ சுய முன்னேற்றத்தின் மூலம் வெவ்வேறு சக்திகளினுடைய சகாச கொடுங்க, தைரியம் என்ற இறக்கைகள் கொடுங்க. தன்னுடைய திருஷ்டி மூலம், திருஷ்டி தான் உங்களுடைய பீச்சாங்குழல் ஆகும். எனவே தன்னுடைய திருஷ்டி என்ற பீச்சாங்குழல் மூலம் சுகத்தினுடைய வர்ணத்தை பூசுங்க, சாந்தியின் வர்ணத்தை பூசுங்க, அன்பினுடைய வர்ணத்தை பூசுங்க, ஆனந்தத்தினுடைய வர்ணத்தை பூசுங்க. நீங்களோ பரமாத்மா தொடர்பு என்ற வர்ணம் பூசப்பட்டு விட்டீர்கள். மற்ற ஆத்மாக்களுக்கும் கொஞ்சம் ஆன்மீக வர்ணத்துடைய அனுபவத்தை செய்வீங்க. பரமாத்மா சந்திப்பினுடைய மங்களமான திருவிழாவினுடைய அனுபவத்தை ஏற்படுத்துங்க. அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களுக்கு புகலிடத்திற்கான வழியை சொல்லுங்கன்றார் பாபா. சுய முன்னேற்றத்திற்கான திட்டத்தை உருவாக்குவீர்கள் தானே. இதில் சுயத்தினுடைய சோதனையாளராகி இந்த ராயலான நான் என்பதோ வரவில்லை தானே என்று நீங்கள் சோதனை செய்யணும். ஏனெனில் இன்று ஹோலி கொண்டாட வந்துள்ளீர்கள். இன்று தேக அபிமானம் மற்றும் அவமானத்தினுடைய நான் என்பது என்ன வருகின்றதோ, மனமுடைந்து போவதின் நான் என்பது என்ன வருகின்றதோ, இதை எரித்துவிட்டு தான் நீங்கள் செல்ல வேண்டும். இதுக்கெல்லாம் நான் வருதுன்றார் பாபா. ஒன்று ஆத்ம அபிமானினுடைய நான், இரண்டாவது தேக அபிமானத்தினுடைய நான், மூன்றாவது அவமானத்தினுடைய நான், மனமுடைந்து போவதனுடைய அந்த நான். இப்படி என்ன வருகிறதோ அதை நீங்கள் எரித்து விட்டு தான் செல்ல வேண்டும், கூடவே எடுத்து செல்ல வேண்டாம் என்ற இந்த சங்கல்பத்தை பாப்தாதா கொடுக்கின்றார்கள். கொஞ்சம் எரித்து விடுவீர்கள் அல்லவா, நெருப்பு மூட்டுவீர்கள் அல்லவா, ஜுவாலாமுகி யோக அக்னி எரிய செய்யுங்கள் அப்படின்றார் பாபா. ஜுவாலாமுகி யோகம் வருகிறதா இல்லை சாதாரண யோகம் வருகிறதா அப்படின்றார் பாபா. அதனால் நீங்கள் ஜுவாலாமுகி ஆகுங்கள், லைட் மைட் ஹவுஸ் ஆகுங்கள் அப்படின்றார் பாபா. அட்டென்ஷன் ப்ளீஸ், கவனம் கொடுங்கன்றார். நான் என்பதை எரித்து விடுங்கள். எப்பொழுது நான் நான் என்ற பாடலை பாப்தாதா கேட்கின்றார்களோ அப்போ சுவிட்சை அணைத்து விடுகின்றார்கள். ஆஹா ஆஹா என்ற பாடல் ஒலிக்கும் பொழுது சத்தத்தை அதிகப்படுத்துகின்றார்கள். ஏன்னா நான் நான் என்பதனுடைய ஈர்ப்பு அதிகமாக இருக்கின்றார் பாபா. இது இல்லை, இது இல்லை, இவ்வாறு இல்லை, அவ்வாறு இல்லை என்று ஒவ்வொரு விஷயத்தையும் இழுப்பார்கள். இழுப்பதன் காரணத்தினால பதற்றம் உருவாகி விடுகிறது என்றார் பாபா. பாப்தாதாவிற்கு பற்று, பதற்றம் மற்றும் சுபாவம், தலைகீழான சுபாவம் இதெல்லாம் பிடிக்கிறது இல்லை. உண்மையிலே சுபாவம் என்ற வார்த்தை மிகவும் நன்றாக இருக்கு. சுபாவம் என்றால் என்ன அர்த்தம்? சுயத்தினுடைய பாவ், அதாவது சுயத்தின் உணர்வு. ஆனால் அதை தலைகீழானதாக நீங்கள் ஆக்கிவிட்டீர்கள் என்றார் பாபா.
சுயத்தினுடைய உணர்வுக்கு பதிலாக தேக உணர்வில் வந்துடுறீங்கன்றார். விஷயத்தை இழுக்காதீங்கன்றார். தன் பக்கம் எவரையும் ஈர்க்காதீர்கள். அதுவும் மிகவும் குழப்பமடை செய்கிறது. எவரேனும் எவ்வளோ வேண்டுமானாலும் உங்களை சொல்லட்டும், ஆனால் தன் பக்கம் ஈர்க்காதீர்கள், விஷயத்தை ஈர்க்காதீர்கள், தன் பக்கம் ஈர்க்காதீர்கள் என்றார் பாபா. ஈர்ப்பது முடிந்துவிட வேண்டும். பாபா பாபா மற்றும் பாபா, இது பிடித்திருக்கின்றதல்லவா? ஆகவே தலைகீழான நான் என்பதை நீங்கள் இங்கேயே விட்டுட்டு போகணும், கூடவே எடுத்துட்டு போகக்கூடாதுன்றார் பாபா. நான் பாபாவினுடையவன், பாபா என்னுடையவர் என்ற உங்களுடைய பாடல் உள்ளதல்லவா அப்படின்றார். ஒரு நான் என்பதை வைத்துக் கொள்ளுங்கள், இரண்டு நான் என்பதை அழித்து விடுங்கள் அப்படின்றார் பாபா. ஹோலி கொண்டாடி விட்டீர்களா? சங்கல்பத்தில் எரித்து விட்டீர்களா அப்படின்னு பாபா வந்து கேட்குறாரு. நீங்களும் மிகவும் துணிச்சலானவர்கள், வாழ்த்துக்கள். குஷியில் நடனம் ஆடுங்க, பாடுங்க, ஆனால் பதற்றத்தில் அல்ல, இழுபறியில் அல்ல என்றார் பாபா. இப்போது ஒரு நொடியில் தங்களுடைய மனதிலிருந்து அனைத்து சங்கல்பங்களையும் சமாப்தி செய்து ஒரு நொடியில் பாபாவுடன் பரந்தாமத்தில் உயர்ந்ததிலும் உயர்ந்த இடத்தில் உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையுடன் உயர்ந்த ஸ்திதியில் அமர்ந்து விடுங்கள். மேலும் பாப் சமான் மாஸ்டர் சர்வசக்திவான் ஆகி உலகத்தின் ஆத்மாக்களுக்கு சக்திகளினுடைய கிரணங்களை கொடுங்கள். வரதானம் தன்னுடைய பூர்வ சொரூபத்தின் நினைவு மூலம். பூர்வஜன் என்ன அர்த்தம்? மூதாதையர். பாபா நம்மளை வந்து மூதாதையர் என்று கூறுகிறார். தன்னுடைய மூதாதையர் சொரூபத்தின் நினைவு மூலம் அனைத்து ஆத்மாக்களையும் சக்திசாலி ஆக்கணும். அப்படி ஆக்கக்கூடிய ஆதார உத்தாரமூர்த்தி ஆகுக. விளக்கம்: இந்த சிருஷ்டி விருட்சத்தினுடைய மூலத்தண்டு அனைவரினுடைய மூதாதையராகிய நீங்கள் பிராமணரிலிருந்து தேவதை ஆகக்கூடியவர்கள். ஒவ்வொரு கர்மத்தின் ஆதாரமான, குல மரியாதைகளின் ஆதாரமான, பழக்க வழக்கங்களின் ஆதாரமான பூர்வஜாகிய நீங்கள் அனைத்து ஆத்மாக்களினுடைய ஆதார மற்றும் உத்தாரமூர்த்தி ஆவீர்கள். தண்டாகிய உங்கள் மூலம் அனைத்து ஆத்மாக்களுக்கும் சிரேஷ்ட சங்கல்பங்களுடைய சக்தி மற்றும் சர்வ சக்திகளும் கிடைக்கின்றன. அனைவரும் உங்களை பின்பற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஆகினால் இந்த அளவு பெரிய பொறுப்பிருப்பதை புரிந்து கொண்டு ஒவ்வொரு சங்கல்பம் மற்றும் கர்மத்தை நீங்கள் செய்யுங்கள். ஏன்னா பூர்வஜ ஆத்மாக்களாகிய உங்களுடைய ஆதாரத்தில் தான் சிருஷ்டியினுடைய சமயம் மற்றும் ஸ்திதியினுடைய ஆதாரம் இருக்கு. ஸ்லோகன்: யார் சர்வ சக்திகளின் கிரணங்களை நாலாபுறங்களிலும் பரப்புகின்றார்களோ அவர்களே மாஸ்டர் ஞான சூரியன் ஆவார்கள். எப்படி சூரியன் வந்து நாலாபுறம் கிரணங்களை வந்து பரப்புது இல்லையா, அந்த மாதிரி யார் சர்வசக்திகளினுடைய கிரணங்களை நாலாபுறங்களிலும் பரப்புகின்றார்களோ அவர்களே மாஸ்டர் ஞான சூரியன் ஆவார்கள். அவ்யக்த சமிஞ்ஞை சங்கல்பங்களின் சக்தியை சேமிப்பு செய்து சிரேஷ்ட சேவைக்கு நிமித்தமாகுங்கள். மூன்று வார்த்தைகளின் காரணத்தினால் கட்டுப்படுத்தும் சக்தி, ஆட்சி புரியக்கூடிய சக்தி குறைந்து விடுகிறது என்றார் பாபா. அந்த மூன்று வார்த்தைகள் என்ன? ஒன்று ஏன், இரண்டாவது என்ன, மூன்றாவது வேண்டும்.
ஏன், என்ன, மூன்றாவது வேண்டும். இந்த மூன்று வார்த்தைகளை முடித்துவிட்டு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுகின்றார் பாபா. இது ஏன் நடக்குது, அது ஏன் நடக்குது, இது என்ன, அது என்ன, எனக்கு இது வேணும், அது வேணும். இந்த மூன்று வார்த்தைகளை முடிச்சுட்டு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுகின்றார். அது என்ன வார்த்தை அப்படின்னா, ஆஹா, வாவ் என்று கூறுங்கள். அப்பொழுது கட்டுப்படுத்தும் சக்தி வந்துவிடும். பிறகு சங்கல்ப சக்தி மூலம் எல்லையற்ற சேவைக்கு நீங்கள் நிமித்தமாக முடியும். ஓம் சாந்தி.